வணக்கம். குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் காலம். இப்போ குரு வக்ர நிவர்த்தியும் பார்க்குறோம். அந்த குரு பகவான் அவர் தான் குரு தட்சிணாமூர்த்தியாகவும், குரு கிரகத்துக்காக நம்ம பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியை தான் குறிகாட்டுறோம். அவர் தான் குரு, இறைவன் தானே எல்லாமே, சிவன் தானே அந்த தட்சிணாமூர்த்தி. அதனால் நவகிரகங்களை ஆளுமைப்பட்ட அந்த குரு தட்சிணாமூர்த்தியை தான் வணங்குறோம். அத்தகைய குரு இன்றைய தினம் பகல் 3:22க்கு ரிஷபராசியில் இருந்து கொண்டு வக்கர நிவர்த்தி அடைகிறார். தன்னுடைய நேர் நடவடிக்கையை பின்னோக்கி நகர்ந்த செயலிலிருந்து அப்புறமா அப்பாடா அப்படின்னு புறப்படுறார். அவரே திணறிட்டு இருந்தார். அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக சிறப்பாக வரும். கடன் பிரச்சனைகள் தீரும். மறைமுகமான நோய் எதிர்ப்பு இதெல்லாம் தீய சக்திகள்லாம் இருந்தால் அதெல்லாம் அவங்களுக்கு திருப்பி அனுப்பும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் ஏற்படும். கணவனுடைய நண்பனுடைய பார்ட்னராக செயல்பட்டதெல்லாம் நல்ல வெளிச்சத்துக்கு வரும், நல்லா சிறப்பாக இருப்பாங்க. முன்னோர்களுடைய ஆசி அவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அவங்க அப்பாலாம் தந்தை தாத்தா அப்படின்னு சொல்கிற முன்னோர்கள்லாம் அவங்க நல்லபடியாக உதவி செய்யக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு, இடம், வாகனம் போன்றவற்றை வாங்கி சுப செலவுகள் செய்வார்கள். தொழிலில் உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். அவர் எந்த தொழில் பார்க்குறாங்களோ கொஞ்சம் உயர்வான நிலைக்கு செல்வாங்க. இவர்களுக்கும் அந்த மறைவான நோய் அது இதெல்லாம் இருந்ததில்லை, அதெல்லாம் விலகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தைரியம் அதிகரிக்கும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனையிலேருந்து தைரியம் அதிகரிக்கும். அவருடைய பிள்ளைகளால் மனக்குழப்பமாக இருந்த நிலைகள்லாம் மாறும். திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு திருமணத்திற்கான காலம் வரும். காதல் கைகூடும். சிம்மராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனால் வீடு, வாகனம் இதெல்லாம் அடமானத்தில் இருந்தால் அதை மீட்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. இல்லை கடன் வாங்கியாவது வீடு கட்டுறதுக்கு பிறர் உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைக்கும். நல்ல ஒரு திருப்பாங்க. ஒரு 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 இறுக்கத்தில் இருந்தாங்கல்ல, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் சரியாக வருவாங்க. கன்னிராசிக்காரர்கள் அவர்களே ஒரு தெளிவடை, அப்பாடா அப்படின்னு ஒரு தெளிவடையக்கூடிய நிலைமும் ஒரு தைரியமும் வரும். பிள்ளைகளாலும் இறை அருளாலும் நல்ல நன்மை ஏற்படும். காதல் செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
துளாராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வீடு கட்டுறது, வாங்குறது, போகிறது, வர்றது, இது மாதிரியான இது நல்ல விருந்து உபசரிப்பு இதெல்லாம் நடத்தக்கூடிய அளவுக்கு. விருந்து உபசரிப்பு கல்யாணத்துக்கு ஒப்பம் இல்லை, அதனால் விருந்து உபசரிப்பு இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். பணப்புழக்கம் நல்லபடியாக அதிகரிக்கும். வீடு, வாகனம் இவற்றையெல்லாம் வாங்குவதற்கான அல்லது திருத்துவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இது. மேற்கொண்டு படிப்பதற்கான படிப்பு உள்ளவர்கள் நல்ல நிலைமைக்கு செல்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் லாபம், தொட்டதெல்லாம் லாபம்னு இனிமேல் நல்ல நேரம் வரும். அவங்களும் ஒரு தெளிவுக்கு வருவாங்க. என்னென்னமோ இப்போ முழிச்சுக்கிட்டு கிடந்தோமே அப்படின்லாம் போக கொஞ்சம் கொஞ்சம் அதுவாகவே மாறும். தங்க நகை ஆபரணங்கள் சேரும். அதனால் தைரியம் அவர்களுக்கு அதிகரிக்கும். மாமனார் மாமியார் இவங்கெல்லாம் உதவி பண்ணக்கூடிய நிலைமையில் அவங்க இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள் தொழில் ஒரு புதிய யுக்தியை கையாளுவார்கள். அதன் மூலம் வளர்ச்சி அடைவாங்க. சுப விரயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் அல்லது வீடு கட்டுறது போன்றது இதெல்லாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் அவங்களே நல்லா அப்பான்னு அப்படியே ஒரு மயக்கம் வருது, தெளிவாக இல்லை அப்படி இப்படிலாம் இருந்தவங்களாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அவங்களை சூழ்ந்த தீய சக்தி இருந்தது எனக்கு அப்படிலாம் இருந்தவங்களாம் கொஞ்சம் தெளிவடைவாங்க. நல்ல லாபகரமான செயல்கள் அவங்க பார்க்குற தொழிலை ஏற்படும். விருத்தியாம்சம் ஏற்படும். இறை சக்தி அவங்க கை கொடுக்கும். அவங்க எந்த தொழில் செய்தாலும் அதில் உயர்வடைவாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பயந்து போயிருந்த பண இறுக்கம், மன இறுக்கம் எல்லாம் விலகி தொழிலில் ஒரு புதிய எழுச்சி ஏற்படும். அதனால் நல்ல நன்மை ஏற்படும். அதனால் சுப விரயங்கள் ஏற்படும். மாற்றம், தொழில் மாற்றம் அல்லது தொழிலை மூடி போட்டிருந்தால் கூட அதோட திறந்து திறந்து செய்யக்கூடிய ஒரு தைரியம் வரும். பணம் வந்து அவங்களுக்கு எங்கேருந்தோ வந்து சேர்ந்து அவங்கள ஒரு உற்சாகம் ஏற்பட்டும். மீனராசிக்காரர்களுக்கு நண்பர்களாலும் பாட்டர்களாலும் மனைவிகளாலும் நல்ல ஒரு குழப்பம்லாம் நீங்கி நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும். முன்னோர்களாலும் தெய்வீக சக்திகளாலும் நல்ல லாபம் ஏற்படும். அந்த முன்னோர்கள் சொத்துனால தொட்டதெல்லாம் இவங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கும். இது குரு பெயர்ச்சி அப்படின்னு கிடையாது, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு இப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் நாங்களும் சொல்கிறோம். சோமரிஷி ஸ்ரீ ஹரிஹரா ஆன்மீக ஜோதிட வித்யாலயம் என்ற ஜோதிட பயிற்சி நிறுவனம் மயிலாடுதுறை, திருவாரூர், கும்பகோணங்களில் செயல்படுகிறது. ஆன்லைனிலும் நாங்கள் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பை நடத்துகிறோம். இது போன்ற கிரகங்களுடைய நடவடிக்கை போன்றவற்றையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். குருவருள் திருவருளாக அமையட்டும். குருதான் எல்லாவற்றுக்கும் பாக்கியவானாக இருந்து செயல்படுகிறார். வாழ்க.